ஹலோ வியூவர்ஸ், தல அஜித் நடிப்பில் தற்போது பல திரையரங்குகளில் மாஸ் காட்டி வரும் விஸ்வாசம் திரைப்படம் இதுவரை தமிழகத்தில் மட்டும் ரூ. 125 கோடி வசூல் செய்ததாக கூறப்படும் நிலையில் இது குறித்து இந்த படத்தின் இயக்குனர் சிவா வெளிப்படையான பதில் ஒன்றை கூறியுள்ளார். தல அஜித் மற்றும் நயன்தாரா நடிப்பில் வெளியான விஸ்வாச திரைப்படம் தற்போது விவாதிக்கக்கூடிய விஷயமாகவும் மாறியுள்ளது. விஸ்வாசம் படத்துடன் ஒரே தினத்தில் வெளியான பேட்ட படம் வெற்றி பெற்ற போதிலும் விஸ்வாச திரைப்படத்தை விட குறைவான வசூலையே பெற்றிருப்பதாக கூறி அஜித் மற்றும் ரஜினி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் மோதிக்கொள்ளும் சம்பவங்கள் நடக்கிறது. இந்நிலையில் தற்போது விஸ்வாசம் படத்தின் தமிழக ரிலீஸ் உரிமையை கைப்பற்றிய நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தமிழகத்தில் விஸ்வாசம் 125 கோடி வசூலித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த தகவல் உண்மை என்றும் பொய்யான தகவல் என்றும் நெட்டிசன்கள் விவாதம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் விஸ்வாசம் இயக்குனர் சிவா சமீபத்தின் படத்தின் வசூல் குறித்து பேட்டி ஒன்றில் கூறியபோது, ஒரு தொழில்நுட்ப கலைஞர் வியாபாரத்தின் விபரம் பற்றி தெரிந்து கொள்ள நினைத்தால் அவருடைய உருவாக்க சிந்தனை பாதிக்கப்படும். அதேபோல் ரசிகர்களும் வியாபாரத்தின் விபரத்திற்குள் சென்று பார்த்தால் அவர்களுடைய ரசிப்புத்தன்மை பாதிக்கப்படும். அந்த இடத்திற்கு போகக்கூடாது என்பதே எனது விருப்பம் என தெரிவித்துள்ளார். மேலும் என்னை பொறுத்தவரையில் ஒரு கதையை எழுதுகிறோம், அந்த கதைக்காக உண்மையான கடினமான உழைப்பை தருகிறோம். அது வெற்றி பெறும்போது ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். அதோடு அடுத்த கதைக்கு போய்விடுவேன். இதுதான் ஒரு கிரியேட்டராக என்னை சரியாக கொண்டு செல்லும் என்று நான் நினைக்கிறேன். ரசிகர்களும் ஒரு திரைப்படத்தை பார்த்து அதை கொண்டாடினால் அதுதான் மிகப்பெரிய ரசிப்புத்தன்மை. எந்த படம் எவ்வளவு வசூல் செய்தது என்ற விவரங்கள் யாருக்கும் தேவையில்லை. அது முதலீடு செய்தவர்களுக்கும் அதை வியாபாரம் செய்தவர்களுக்கும் மட்டுமே தெரிந்தால் போதும் என்று கூறியுள்ளார். இயக்குனர் சிவாவின் இந்த பளிச் பதிலுக்கு பலர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதேபோல் ரசிகர்கள் வசூல் தகவல்கள் குறித்த மோதல்களை கைவிட வேண்டும் என்பதே தன்னுடைய விருப்பம் என வேண்டுகோள் வைத்துள்ளார் சிவா அவர்கள். மேலும் விஸ்வாச படம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.